காலையில் முதலமைச்சர் கார் அங்கே போய் நிற்கி மாவட்ட ஆட்சியாளர் வீட்டில் போ, மாவட்ட ஆட்சியாளர் வீட்டில். இவர் நினைச்சா அவர் இங்கே வந்துடுவார், போறார். அவர் வர்றார் வெளியே, வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, நீங்கள் படித்த பிள்ளையெல்லாம் அப்படி நேர்மையாக நாணயமாக இருந்தா தாயா நாங்கள் விடுதலைக்கு பாடுபட்டதுக்கு அர்த்தம், இந்த நாடு அப்பந்தாயா உருப்பிடும், ரொம்ப மகிழ்ச்சி, பாராட்ட தான் வந்தேன், நன்றி நன்றி, ஒரு காப்பி இருந்தால் கொடுங்க குடிக்கிறேன். அது எதுக்கு தெரியுதா? அவன் பதறிடக்கூடாது. காப்பி மகன் படிக்குதா, நல்லா படிக்கணும்யா, பெரிய ஆளா வரையா. என்ன இருந்த இடத்துல மாவட்ட ஆட்சியர் வர சொல்லாமே, நேரே எப்படி ஆள் திருநெல்வேலியில் சுற்றுப்பயணம் பண்ணுறாங்க, ஒரு ரயில்வே கேட்டு, ரயில் வருது, கேட்டை போட்டான். எல்லா நேரத்துலையும் சில பேர் கொஞ்சம் அதிகமாக தன்னை பற்றி கா காட்டிக்கிற அதிகாரிகள் இருப்பாங்கல்ல. ஒரு காவல்துறை அதிகாரி அவசரமாக ஓடி போய் அந்த கேட் கீப்பரை கேட்டை தரேங்கிறார். இவர் பார்த்துட்டார், இந்த அவனை கூப்பிடுங்கிறார். பக்கத்தில் போயிட்டான். என்ன கேட்டை திறக்க சொல்றியா? ஆமாம். ரயிலில் அடிபட்டு நான் சாகணும்னு நினைக்கிறியா? இல்லை உனக்கு என்ன நோக்கம்னு எனக்கு புரியல. ஆமாம் அப்படியே ஐயாண்ணா, இந்தா ரயில் போ போகிற பொழுது மக்கள் யாரும் அதில் மாட்டிக்கிறோட, கார் எதுவும் போகக்கூடாது, அதுக்கு தானே அந்த கேட்டு போட்டிருக்கு, அதுக்கு தானே அவனை வேலைக்கு வச்சிருக்கு, அவனை போய் திறங்கிறிய. எஸ்பி போய் ஐயாண்ணா, இவனை வேற எதுக்காவது மாத்தின ஊரை கெடுத்து போடுவான்ட்டாரு. இவனை ஊருக்குள்ளே வச்சிருக்கிறாதான் இங்கே இவன் தப்பு பண்ணிவிடுவான். பார்க்குறாரு பாருங்க, கேட்டு திறந்து இல்லை, கார் கடந்து போகுது, போக விடலை, கார் நிறுத்தினார், இறங்கினார். அந்த கேட் கீப்பருக்கு வேத்து, வான்னே நீ பண்ணதான் சரி, ஜனாதிபதியாக வந்தாலும் நீ திறக்கப்படாதுன்னே, இந்த இடத்துக்கு நீ தான், இந்த இடத்துக்கு நீ தான் எஜமான், நான் இல்லைன்னே, நான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கலாம், ஆனால் இந்த கேட்டுக்கு யார் எல்லாம் நீ தான் முதலமைச்சர், பிரதம மந்திரி, ஜனாதிபதி, நான் வரட்டுமா, பயப்படாத. கேட்டை உடைச்சிருவானே. இது வெளியன்னா வேற, இது பொதிகை, ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும், இது அரசு நிறுவனம், அது வேற சிரமமா இருக்குது. என்ன போயிட்டார். அங்கதாங்க சேர்மாதேவியில தான் ஒரு ரயில்வே கேட்டில் நிற்கிறாரு. இந்த ஒரு பையன் மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். அவனை கூப்பிட்றாரு, என்ன மாடு மேய்க்கிற பள்ளிக்கூடம் போகலையாங்கிற. அவருக்கு இவனை அவ அவனுக்கு இவரை தெரியாது, சினிமாவில் நடித்தா முதலமைச்சராக இருக்கிறாரு, அவனுக்கு அடையாளம் தெரியாது. அதனால் அவன் என்ன பண்ணான், ஏ பள்ளிக்கூடத்துக்கு போனால் யார் யார் கஞ்சி ஊற்றுவான்றான் இவரை. அப்போ ஒரு அதிகாரி அந்த பையன்ட்ட போய் ஏய்னா, இவர் ஏ நிறுத்துன்னு, அவனுக்கு என்ன தெரியுமா, என்ன நீ அவன்கிட்ட கோவப்படுற? அவனுக்கு அவன் நாட்டு முதலமைச்சரே தெரியலன்னா அவன் எவ்வளவு கேவலமான நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்கா, அதுக்கு நம்மளாடா பொறுப்பு, நீ அவன்கிட்ட எப்படா கோவப்படலாம்? இவன் கேட்டார், கஞ்சி ஊத்துனா பள்ளிக்கூடம் போவியா? அவன் ஏறாருங்க பார்த்தான், அவரை கஞ்சி நீங்க ஊத்துறீங்க போயான்ட்டான். அவனுக்கு தெரியாது, சிரிக்கிறாரு. நேர சென்னைக்கு வந்த உடனே என் டி சுந்தரவடிவேலுவை கூப்பிட்டு, இந்தாப்பா சோறு இல்லாமல் பல பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் இருக்கிறான், ஒரு நேரம் சோறு போட்டு அவனை பள்ளிக்கூடத்துக்கு வர வைக்கணும், ஏழை வீட்டு பிள்ளைய, அதுக்கு ஏதாவது ஒரு திட்டம் கூடங்கிறார். ரெண்டு அணாவுக்கு மதிய உணவு திட்டம் யார் என்டிஎஸ் கொடுக்குறாரு. புரியுதா?
எப்படி ஆழவர். சின்ன சின்ன விஷயங்கள் நான் பார்த்துக்கேன். ரொம்ப நகைச்சுவை உணர்வு உண்டவர். திருப்பூருக்கு போயிருக்கார், இப்பவும் இருக்கார் சத்தார். என்ன ரகு சத்தார்னு இன்னொரு புகைப்படம் நிபுணர், ரொம்ப வயசாயிட்டு இருக்கிறாரு. ஒரு இஸ்லாமியர், நல்ல கருப்பாக இருப்பார். கருப்புனா சரியான கருப்பு. பெரியவர் பேசிட்டு இருக்கார், ஒரு பத்து இடத்துல இருந்து போட்டோ எடுக்கிறார். யார்? சத்தார். இவர் திடீர்னு நிறுத்திட்டார் பேச்சை நிறுத்திட்டு, இப்போ எதுக்கு என்ன இவ்வளோ போட்டோ எடுக்கிற, உன்னையும் என்னையும் எவனாவது பார்க்க போறானாங்கிறாரு. அவரும் கருப்பு இவரும் கருப்பா, என்னது போட்டு இவ்வளோ சிரமம். பத்தாயிரம் பேரை சிரிக்கிறான் திருப்பூர் மக்கள். பாருங்க அவர் எவ்வளவு சாதனை. நிறுத்துன பத்து எடுக்கிறாங்க. அந்த நகைச்சுவை உணர்வு. அது மாதிரி அலையோசை பத்தி இருந்த பத்திரிகை அவர்கிட்ட ஒரு சிறப்புங்க. தினசரி பத்திரிகையாளரை சந்திச்சிருக்கிறார், பத்திரிகையாளரோட கலந்து பேசியிருக்கிறார். பல உண்மைகளை பத்திரிகையாளர்கிட்ட சொல்லுவாராம், மறைக்கவே மாட்டார். எல்லாம் சொல்லிட்டு அந்த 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 அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த நேர்மையான தொடர்பை பாருங்க. எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் சொல்லுவாரா, எப்பா எதுவும் பத்திரிகையில போட்டுறாங்க பாரான். ஒருத்தரும் போட மாட்டாங்க. இந்த கட்டுப்பாடு. ஐயா அந்த செய்தி வேணாமே, நான் சொல்றேன் அப்போ போடு. அப்போ ஒரு தடவை எல்லா நிருபர்களும் போனால் இந்த அலையோசை நிருபர் என்ன பண்ணிருக்காரு, அவசரமாக நாற்காலி எடுத்து ஒரு பக்கத்தில் உட்காரணும். நாற்காலி எடுத்து இருந்த ஒரு டேபிளில் தட்டி தடுமாறி கிடுமாறி விழுந்த உடனே ஒரு சிரிச்சே கேட்டிருக்காரு, என்ன அலை ரொம்ப வேகமாக அடிச்சிருச்சான்னாராம். அலை. அப்புறம் இன்னொரு நிருபர் சொல்லியிருக்காரு, ஐயா கள்ளு கடையெல்லாம் திறந்துடலான்ட்டு. எதுக்குன்னு? உணவு பற்றாக்குறை தீர்ந்துரும் இருக்கார். அது எப்படி தீரும்னு இருக்கார். கள்ளு குடிச்சிட்டானா பசிக்காதுன்னு இருக்கிறார். அது உனக்கு எப்படி தெரியும்னு இருக்கார். அது அது உனக்கு எப்படி சொல்லு. என்ன ஒரு அற்புதமான தலைவர். நேர்மை நாணயம் ஒழுக்கம்லாம் அவருக்கு பிறப்போட வந்து. ஒரு தலைவன் என்பவன் தன்னோடு இருப்பவன் பாராட்டப்படுகிற பொழுது தாயை போல அதை கண்டு மகிழ வேண்டும். இந்த பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்னு வள்ளுவ பேராசான் சொன்னானே, அவர் இதே மதுரையில தான் பேசும்போது சொல்லியிருக்கிறார், இந்த என்னையே பாராட்டாதாங்க, என்ன இந்த கக்கனை பாராட்டுங்க, ஏழை தாழ்த்தப்பட்டவன் பொண்டாட்டி பிள்ளையோட நேர்மையா இருக்கான்னு. எனக்கு தான் பொண்டாட்டி பிள்ளை கிடையாது, இருந்தா எவனாவது தப்பு பண்ணி தொலைச்சிருப்பான், பொண்டாட்டி பிள்ளையோட நேர்மையா இருக்கிறான், அவனை பாராட்டு. அவருக்கு என்ன ஒரு உணர்வு இருந்தா முத முதல்ல இந்து அறநிலையத்துறை அமைச்சரா பரமேஸ்வரன் ஒரு தாழ்த்தப்பட்டவரை போட்டார். ஏன் தெரியுமா? வைத்தியநாதையர் மதுரையில் வைத்தியநாதையர் தானே கூட்டு போனார் கோயிலுக்குள்ள முத முதல்ல தாழ்த்தப்பட்டவர்களை. அதுக்கு தேவர் முழு பாதுகாப்பு கொடுத்தார்ல வைத்தியநாதையருக்கு. பிரச்சனை வரும்னு முத்துராமலிங்க தேவர் தான் நான் ஆள் தரேன், நீ கவ கவலைப்படாத கூட்டு போன்னு சொன்னார். கேட்டீங்களா? அந்த அந்த இந்த மதுரையில தானே அது நடந்தது. இவர் மனசுக்குள்ள, காமராஜர் மனசுக்குள்ள என்ன நினைப்பு, இவங்களை விடுறதுக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணாங்கல்ல, ஒரு அரிஜனையே மந்திரி ஆகிட்டா அவன் எல்லா கோயிலும் வரவேற்று தானே தீரணும். பரமேஸ்வரன் அவர் நேர்மையா இருந்தது யாருங்க? நான் காமராஜரை பத்தியே சொல்ல வேண்டாம், அவற்றை அமைச்சர்களா இருந்தவங்களை சொன்னாலே போதும், அவர் நேர்மை தெரியும். கக்கன் இந்த ராஜாஜி அரசினர் மருத்துவமனையில பொது மக்களோட தானே படுத்து கிடந்தார் நோயாளியா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல என் தலைவர் காமராஜர் சொன்னாரா புரட்சி தலைவர் எம்ஜிஆர்? அவர் தானே கக்கனுக்கு எல்லா வசதியும் பண்ணார். அறுபத்தி மூணுலேயே எம்ஜிஆர் என்ன சொன்னார்? என் தலைவர் காமராஜர்னார். காமராஜர் பிறந்த நாள்ல வேணாம், அது பெரிய சர்ச்சை. அறுபத்தி மூணுல சொன்னார் எம்ஜிஆர். அதனாலதான் எம்ஜிஆர் எவரை தன் தலைவனாக தன் மனதிலே நினைத்திருந்தாரோ அந்த தலைவன் கொண்டு வந்த மதிய உணவை சத்துணவாக மாற்றினார் எம்ஜிஆர். அதை மனசுலே வச்சிருந்தார். காமராஜ் மேல இருந்த பற்று. என்ன தலைவர் தோத்து போயிட்டார் அறுபத்தி ஏழுல. பார்க்க போறவன்லாம் அழுறான், அவர் சிரிச்சிட்டு இருக்காரு, என்னய்யா தோத்துட்டீங்கன்னு. இதுக்கு தானே ஜனநாயகம் கொண்டு வந்தோம், இதுக்கு தானே சுதந்திரம் வாங்கினோம், நம்ம தேர்தல் நேர்மையாக நடத்திருக்கோங்கிறது நான் தோத்ததுலேயே தெரியுதா இல்லையா? உட்றா போ, தோத்துட்டோம். ஐயா வெடி போடுறாங்க ஐயாங்கிறான் ஒருத்தன் போய். ஏன்னா காமராஜர் வீட்டு முன்னாலே வெடி போடுறாங்க, உள்ளே போய் சொல்கிறான், சிரிக்கிறாரு. போன தடவை நீ போட்ட இல்லை, இப்போ அவன் போடுறான். நான் முதல்ல சொன்னேன், மனுஷனாக இருந்தால் தான் இதெல்லாம் சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் மனுஷங்களை பூரா மனுஷங்களா நினைச்சிடக்கூடாது. நீ எது நினைக்கலாமா? அப்படி கூடவே கூடாது இல்லையா? ஒரு சாமியார் இருந்து இப்படி தான் வடலூரில் போகிறவனெல்லாம் அந்த நரி போதுன்னு இருக்கான் ஒரு ஆளை, இது புலி இது சிங்கம்னு. வள்ளலார் போகும்போது அந்த ஒரு மனுஷன் போகிறான்னு இருக்கான். வள்ளலார் போகும்போது அவர் மனுஷன். உடம்பால மனுஷன் பார்த்துடக்கூடாது, உள்ளத்தால எப்படி ஆழவர். பத்திரிகையாளர்கிட்ட இருக்க தொடர்பு பெருசு இல்லை. பெரம்பலூருக்கு வராருங்க, ஒரு புகைப்பட நிருபர் கூட்டத்துக்கு வந்து புகைப்படம் எடுத்துட்டு இருக்கிறாரு. இவருக்கு என்ன நினைவு பாருங்க, பேசிட்டு பேச போனவர் பக்கத்துல கூட்டு அந்த போட்டோகிராஃபர் சுந்தரம் இருக்கான் கூட்டுவா மேடைக்குன்னு இருக்காரு. சுந்தரத்துக்கு என்ன பையன், நம்ம ஏதோ தப்புன்ட்டோம் போல அதிகமாக போட்டோ எடுத்தா சத்தம் போடாரு, எதுக்கு கூப்பிடறான்னு தெரியல. வந்தா என்ன கையில காயம்னு ரத்தம் வடிஞ்சுக்கிட்டு இருக்கு, உன்னை ஏமா போட்டோ எடுக்க சொன்னான்னு இருக்காரு. சுந்தரம் அழுறான், ஐயா பார்த்தேன்னு நான் இங்கேருந்து பார்க்குறேன் ரத்தம் வடிது, என்னடா ஆச்சு அப்படின்னு. இல்லை, வரும்போது ஒரு கம்பில் கம்பில் அடிச்சா கேமரா வச்சுட்டு போக வேண்டியதானே, நான் இப்போ என்னை எடுத்து போட்டோ எடுத்தா முக்கியம் தான், இவனை முதல்ல கொண்டு ஆஸ்பத்திரியில் சேரு. கூட வர்ற பத்திரிகைக்காரங்க போலீஸ்காரங்க அத்தனை பேர் சாப்பிட்ட பிறகு தான் அவர் சாப்பிடுவார். அது காரணம் சொன்னாரு, நான் சாப்பிட்டேன்னா அவ்வளோ பேரையும் விட்டுருவான்னு. விட்டுருவான் தெரியும்ல அப்படிங்கிற. சேலத்துக்கு போறாரு, சேலம் மாவட்டத்தோட சுற்றுப்பயணம் பண்றாரு, பல மில் முதலாளிகள் அங்கெல்லாம் சாப்பாடு நடக்குது. வரும்போதே சொல்றாரு, பூரா அரைக்கண்ணப்பனா இருக்கானேங்கிறார். நீங்க அவர் ஒரு பெரிய பிராணம் படிக்கல அது படிக்கலாம் அவரை சொல்லுவாங்க, அவர் எப்படி படிச்சிருக்காரு, அரைக்கண்ணப்பனா இருக்கானேன்னு இருக்காரு. மாவட்ட தலைவருக்கு புரியல. உடனே சிரிச்சுக்கிட்டே கூட வந்த பையன் சொல்லியிருக்காரு, அவன் வைஷ்ணவன் அவனுக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன்னு இருக்கிறார். இந்த சைவ வைஷ்ணவ வேறுபாடுலாம் அவர் தெரிஞ்சிருப்பாரு, வைஷ்ணவன் அவனுக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன்னு. அப்ப இவர் என்ன என்னன்னு கேட்டுக்காரு, ஒன்றும் இல்லப்பா, கண்ணப்பன் சாப்பாடு வச்சான் சிவபெருமானுக்கு, அவனுக்கு எது பிடிக்குமோ அதான் வச்சானுடைய சிவபெருமான் சாப்பிடுவாருன்னு நினைச்சு வைக்கல. அது மாதிரி எனக்கு சாப்பாடு போடுற பயப்புறம் அவனுக்கு பிடிச்சதை தாண்டா எனக்கு வச்சுக்கிட்டு இருக்கான், ஒரு வேளாவது எனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்கல. அதுல ஒரு செய்தி, அதுல இன்னொரு செய்தி என்ன வச்சிருக்கா தெரியுமா? கண்ணப்ப வச்சான் பாரு, வச்சவன் சிவபெருமாட்ட எதுவுமே எதிர்பார்க்கல, இந்த பயபுரம் எதிர்பார்ப்புல எனக்கு சாப்பாடு வைக்கிறான்டான் தான் அரை கண்ணப்பன்னு சொன்னேன்.
தொண்டை மண்டலத்துக்கு போயிருக்காரு, சீனிவாச படையாச்சி கூட போயிருக்காரு. எப்பா இதெல்லாம் பெரிய ஞானிகள் பிறந்த இடம் இருக்காரு. இவருக்கு ஞானின்னா யாருன்னே தெரியல, யாருக்கு மாவட்டத்துக்கு யாருன்னு இருக்காரு. கீழே இறங்கும் போது அடுத்த மாவட்டத்துக்கு நுழையும் போது, ஏண்டா நாவுக்கரசர் பிறந்திருக்காரு அப்பர் உனக்கு தெரியலையா? கிறுக்கா கிறுக்காட்டு. நிறைய படிப்பார். என்ன பள்ளிக்கூடத்தில் படிக்கல, பள்ளிக்கூடத்தில் படித்தா கெட்டு போகணும்னு அவருக்கு யாரோ சொல்லி கொடுத்துருக்கான். நம்ம என்ன பண்ண முடியும்? என்ன மணி, இப்போ நான் அப்படித்தானே தப்பிச்சேன், நான் படிக்கலை இல்லை, தப்பிச்சிட்டேன்ல. அதனால தான் நான் காமராஜரின் உண்மையான தொண்டை.